Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாரமாக சுபா துணி துவைக்கலாங்க. ஏன் துணி துவைக்கல? வாஷிங் மிஷின் தான் துணி துவைக்குது, ஆனால் சுபா துணி துவைக்கலை. ஏன் துவைக்கலை வாஷிங் மிஷின்லேயும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரின்னு லிக்விட் போட்டு மட்டும்தாங்க நான் துணி துவைப்பேன். வேறு எது போட்டாலும் பவுட்ரு, வேறு எந்த லிக்விடு போட்டாலும் எனக்கு திருப்திப்படவே இல்லை. ஆனால் ஒரு வாரமாக நானும் மூணு சூப்பர் மார்க்கெட்டு ஒரு மல்லிகை கடைக்கும் போயிருந்தேன். இந்த ரின்னு லிக்விடு சின்ன பாட்டில் கிடைக்கவே இல்லை. ஏன்னே தெரில. அப்புறம் வேறு வழியே இல்லாமல் சர்ஃப் எக்ஸல் ரின்னு லிக்விடு மட்டும் வாங்கிட்டு வந்து துவைச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரை மனசாவே ஊற்றி துவைக்க ஆரம்பித்தேங்க. ஆனால் துவைச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு. ஒரு வேளை அது கிடைக்காட்டி இதை கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவுக்கு வந்தாச்சு. காலைல தூங்கி எழுந்திரிச்சோன்னா காஃபியை போட்டு குடிச்சிட்டு மொதல் வேலையாக துணி ஆன் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு இந்த துணி துவைக்காமல் இருக்கிறது அப்படியே தலையே வீடே பிடிக்கவே இல்லை. ஒரு வீட்டில் அப்படியே குமிச்சு போட்டு வச்சிருக்காங்க, அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. துணியை போட்டு விட்டு தான் டிஃபன் செய்ய போனேன். தேங்காய் பால் ஆப்பம். ஆப்பம்னா நான் தோசையை சுட்டு தாங்க தேங்காய் பால் வச்சு பசங்கிட்ட கொடுத்து ஏமாற்றிடுவேன். இதுதான் தேங்காய் பால் அப்படி ஆப்பம் அப்படின்னு சொல்லி ஏமாத்திடுவேன். தோசை சுட்டு கொடுத்து கொஞ்சம் கனமாக தோசையை சுற்றி பால் ஊற்றி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அங்கே துணி ஓடிக்கிட்டு இருக்கு, காலை சாப்பாடு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் ஆப்பத்தோட கால் டிஃபனை முடிச்சாச்சு. பையனை நைஸாக போய் ஐஸ் வச்சு மாடியில் கொஞ்சம் துணியை மட்டும் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருந்தா இதே வேலையாம்மா உங்களுக்கு, இதுக்கு தான் ஆஃபீஸ் போய் வேலை பார்க்கணும், வீட்டில் இருந்து வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு திட்டான். ப்ளீஸ் இடினா செம்ம வெயில் அடிக்குது. மணி பதினொன்று. ரெண்டு இதெல்லாம் இருக்குது பாருங்கள், துணி பக்கெட்லேயே இருக்குது, அன்னக்குடியிலே இருக்குது. அம்போட துணியை சுபா காய போட்டுட்டா. கையில் துவைச்ச மாதிரி கவலைப்படுறிய சுபா அப்படின்னாலும் இருந்தாலும் கையில் துவைச்சாலும் மிஷினில் துவைச்சாலும் நம்ம தாங்க துவைச்சா பாருங்கள். என்னை விட்டு ஒம்பது நைட்டி காயுது போதுமா அப்படிங்கிற மாதிரி அம்புட்டு நைட்டியும் காயுது. என் துணி தான் அவ்வளவும், அவங்க துணி இல்லை, என் துணி தான் நிறையா. ஒரு லே துவைச்சி போட்டு முடிச்சுட்டு என்னால் வெளியில் போய் கறி வாங்க முடியாது, பையனாலையும் போக முடியாதுன்னா ஆன்லைனில் புக் பண்ணி சிக்கன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி வாங்கி கொடுறி, என்ன செய்யணும் அப்படின்னா மூணு ஐட்டம் சொல்லிட்டான். ஒரு கிலோ சிக்கனை வாங்கி கொடுத்துட்டு சரி செஞ்சிடலாம், ஒன்றும் இல்லை பிரச்சனை இல்லை, அம்மா தான் இருக்கேன்ல செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சிக்கனை கட் பண்ணி கவரை கட் பண்ணி கிண்ணத்தில் போட்டு பார்த்தா பெரிய பெரிய பீஸு மண்டை மண்டையாக. இது நம்மளுக்கு சரிப்பட்டு அதை நல்லா பொடியாக நறுக்கி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. கல் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கண்டிப்பாக கழுவிடணும் நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும். கழுவி முடிச்சுட்டு குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவு கோல்டு வின்னர் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு ஜீரகம் ஜீரகம் கிராம்பு ரெண்டே ரெண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு பத்து முந்திரி பருப்பு, சரியா பொரிச்சது தான் இது, இருந்தாலும் அதில் போட்டு பொரிச்சுக்கலான்ட்டு போட்டேன். பெரிய வெங்காயம் சன்னமாக நறுக்கி ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சதுன்னா வதக்கு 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 நல்லா வதக்கி செவந்தோடனே இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் வெங்காயம் நல்லா செகக்கும் அப்படிங்கிறனால. புதினா, பச்சை மிளகா, ஜீரகம், இஞ்சி, பூண்டு அதெல்லாம் மிக்சியில் போட்டு கர கர கரன்னு அரைச்சி சேர்த்துக்கிட்டாங்க. அவங்களும் பச்சை வாசனை பொருளுக்கு வதக்கிட்டு அரை அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் கலருக்காக மட்டும், சரியா கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேங்காய் பால் காலைல செஞ்ச பாருங்கள் ஆப்பத்துக்கு. அந்த பாலில் ரெண்டு டம்ளர் பால் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த சாதத்தை செய்யலான்ட்டு கொஞ்சோண்டு சிக்கனை மட்டும் எடுத்து அதில் போட்டுட்டு அந்த தேங்காய் பால் ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சு அதில் போட்டு அவங்கள ஒரு விசில் விடுறதுக்கு ஓரமாக வச்சாச்சு. ரெண்டு டம்ளர் அரிசியை வெள்ளை சாதம் வடித்து வச்சாச்சு.
பெப்பர் சிக்கன் செஞ்சாச்சு. குழம்பு பாருங்கள், செமையாக குழம்பு வச்சாச்சு. ஒரு கிலோ சிக்கனை மூணு ஐட்டம் செஞ்சாச்சு, பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இதில் உருளைக்கிழங்கு போடாட்டி கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்னு நினப்பு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோலை சீவி உள்ளே போட்டாங்க. அந்த மட்டன் சிக்கனுக்கு கண்டிப்பாக உருளைக்கிழங்கு கேட்பாங்க. சாதம் ரெடி ஆயிடுச்சு, கீழே இறக்கியாச்சு. தேங்காய் பால் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதை அப்புறம் குழம்புல ஊற்றிக்கலாம் அப்படின்னு வச்சாச்சு. இதில் லாஸ்ட்டாக மிளகுத்தூள் மிளகுத்தூள் லேசாக போட்டு கருவேப்பிலை ஒரு கொத்தை போட்டு அப்படியே வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படியே நல்லா செம்மையாக இருந்துச்சுங்க. சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டு கொடுத்துச்சு. ஏன்னா வரமிளகாயும் போட்டிருக்கு, தூளும் போட்டிருக்கு, மிளகு சீரக தூளும் போட்டிருக்கேன். அப்போ எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அதை இறக்கி வச்சுட்டு ஒரு விசில் விட்டா பாருங்கள், அவங்கள திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மெதுவாக அப்படி திறந்து பார்த்தா அட்டட்டட்டா, இதுக்கு பேர் என்ன வைக்கிறது? புதினா சாதம் சிக்கன் ரைஸ்னு வைக்கிறதா, இல்லை தேங்காய் பால் சிக்கன் ரைஸ்னு வைக்கிறதா, தேங்காய் பால் பிரியாணின்னு வைக்கிறதான்னு தெரில. நீங்கள் பிடிச்ச பேரை வச்சுங்க. நான் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், ஆனால் செம்மையாக வந்துருந்துச்சுங்க. அதில் மேலாகல கொஞ்சம் நெய்யை ஊற்றி அப்படியே பொத்துனாப்புல அமுக்கி வச்சிட்டோம்னா சாப்பிட்றப்ப எடுத்து சாப்பிட அந்த டேஸ்ட்டு, நெய்யோட டேஸ்ட்டு வரும். இதெல்லாம் இருக்கட்டும். சுபாக்கு இப்போ என்ன டைம்? டீ டைம். ஒரு பக்கம் டீ ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த மீதி இருந்த தேங்காய் பாலையும் சிக்கன் குழம்புல ஊற்றி விட்டுட்டாங்க. நம்ம வேலையாக தானேங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு குளியலை போட்டு வந்துட்டேன். டீ ரெடி ஆயிடுச்சா? பையனுக்கு எனக்கு டீ ரெடி. மணி பன்னெண்டரை. ரெண்டு பேருக்கு டீயை கொடுத்தலாம். டீயை ஊற்றிக்கிட்டு இருக்கேங்க. அவனுக்கு நாட்டு சர்க்கரை போட்டு எனக்கு வெள்ளை சீனி போட்டு, அவன் நாட்டு சர்க்கரை தவிர வேறு எதுவும் குடிக்க மாட்டான். அவங்களாம் ரெடியாக இருக்கட்டும். என்னென்ன சமைச்சிருக்கேன்? கொஞ்சோண்டு தயிர் பச்சடி. அந்த ரைஸ் செஞ்சோம்னா குக்கரில், அதுக்கு கொஞ்சமாக தயிர் பச்சடி, சிக்கன் வறுவல், சிக்கன் குழம்பு, வெள்ளை சாதம், தயிர் சாதம் எல்லாம் சுபா ரெடி பண்ணி வச்சுட்டா. சுபாவோட வேலையை முடிஞ்சிச்சு. நான் அந்த மேலே போட்டிருக்கேன் பாருங்க, நைட்டிக்கு மேலே சமைக்கிறதுக்காக. இது நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. பையன் வாங்கி கொடுத்தது. நான் பழசை போட்டுக்கிட்டே இருக்கிறேன், சாலை போட்டுக்கிட்டே இருக்கிறேன். இனிமேல் இது மாதிரி போட்டுக்கிட்டு தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ரெண்டு இதை ஆர்டர் போட்டு எனக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க பசங்க. நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சாயங்காலம் யார் வரா அப்படிங்கிறத பார்ப்பேன். இப்போ என்னென்னா டீ குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறேன். ஓகேவா? சாயங்காலம் ஆயிடுச்சு. யார் வந்திருக்கா துணி எடுக்கிறதுக்கு? துணி துவைச்சது மிஷினு, காய போடுறதுக்கு மாடியில் கொண்டு வந்து வச்சது பையன், காய போட்டது நான், துணி எடுக்கிறது யார்? கலையரசி அம்மா வந்துட்டாங்க. பையன் வீட்டில் ஒரு வாரம் இருந்துட்டு மக வீட்டில் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. எல்லா துணியும் அள்ளி மொத்தமாக மடித்து அதே அண்ணன் கொடியில் வச்சுட்டாங்க. கலையரசி அம்மா வந்தோடனே எனக்கு வேலையே கிடையாதுங்க. இந்த மாதிரி கலையரசி அம்மா தான் பார்க்க போகுது. ஓகே.